உன் நிலைமையை புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு நான் அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருமா.
உங்க நிலைமையில நீங்க செஞ்சது சரிதான், தப்பு என் மேலதான். உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. வர.
நில்லுமா. இதுக்கப்புறமும் உன்னை தனியா அனுப்புறதுக்கு நான் தயாரா இல்ல. இப்போ உனக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை இல்லையா? ஆ?
ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர ஸ்ரீ ஸ்ரீ அல்லிராணி பராக் பராக் பராக்.
சேனாதிபதி செங்கமலம், ஈரேழு லோகமும் புகழ் பெற்று ஆண்வாடையே இல்லாமல் இந்த மதுராபுரியை ஆண்டு கொண்டிருக்கிற அல்லிராணியாகிய நான் கானகத்திலே வேட்டையாடி விட்டு களைப்பாக தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாரடி என்னை தொட்டவன், தீயை போல் என்னை சுட்டவன், ஓசையின்றி வந்து தாலி ஒன்றை கட்டி ஓடிவிட்ட கள்வன் யாரடி, யாரடி என்னை தொட்டவன்?
மகாராணி,
யாரா அவன்? ஒரு ஆணழகன், கட்டழகன், மெட்டழகன், நட்டழகன், வீரன், வில்லன், விஜயன்.
இதற்கு மேல் வர்ணிக்காதே. அர்ஜுனனா?
ஆமா.
சேனாதிபதி செங்கமலம், அவனை சங்கிலியால் பிணைத்து இழுத்து வாருங்களின் சபைக்கு.
மகாராணி,
அர்ஜுனா, உன்னை எதற்காக அழைத்து வர செய்திருக்கிறேன் தெரியுமா?
திருத்திக் கொள் அல்லி, அழைத்து வரவில்லை, இழுத்து வரச் செய்திருக்கிறாய்.
பேசாதே. நீ செய்த குற்றத்திற்கு தண்டனை தானது.
குற்றம் என்ன செய்தேன் கொற்றவளே, குற்றம் என்ன செய்தேன்?
ஒன்றா இரண்டா? ஆண்வாடையே இல்லாத இந்த நாட்டிலே நுழைந்தது முதல் குற்றம். தூங்கிக் கொண்டிருந்த என் கழுத்திலே தாலியை கட்டியது இரண்டாவது குற்றம்.
மூன்றாவது குற்றம்
இவனுக்கு நான் ஐடியா கொடுத்தது.
என்னண்ணே, நம்ம சின்ன பொண்ணு கிருஷ்ண வேஷம் கட்டிட்டாரு.
யோ, கிருஷ்ண வேஷம் போடுறவன் கஷாயம்னு சொல்லி எதையோ சாப்பிட்டு விட்டு மல்லாந்துட்டான். ஐயா, நானூறு நாடகம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறிய, நீயே அந்த வேஷத்தை கட்டுன்னு மேடையில ஏத்தி விட்டுட்ட.
அண்ணா வாருங்கள் வாருங்கள்.
தங்காய்,
எப்படி வந்தீங்க?
ஆட்டோல வந்த. தங்காய்.
அண்ணா.
தங்காய்,
இவன் செய்த குற்றம் என்ன தெரியுமா அண்ணா?
என்ன தங்காய் குற்றம் செய்தான்?
நான் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திருட்டுத்தனமாக என் கழுத்தில் தாலி கட்டி விட்டான்.
அர்ஜுனா நீ ஏன் என் தங்காய் கழுத்திலே தாலி கட்டினாய்?
மாமா, ஐயோ மாமா, காப்பாற்றுவதாக சொல்லி வந்து இப்போது கட்சி மாறி விட்டீர்களே. சபாஷ் மாமா, அவளிடம் நியாயத்தை நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ ஆரம்பி, நான் அப்பப்ப இடையில வந்து சேர்ந்துக்கிறேன்.
ஏ புள்ள அல்லி ராணி, உன் புருஷன் நான் தாண்டி தாலி கட்டி போனவன தவிக்க விட கூடாதடி.
பொட்ட புள்ள ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி.
பொட்ட பிள்ளை ஆம்பளைக்கு கட்டுப்பட வேணுமடி.
இஷ்டப்பட்ட அர்ஜுனனை விட்டு விட கூடாதடி.
பாடையா ஃபுல்லா இங்க சுதியை ஏத்திட்டு வந்து இங்க சுதியை விட்டுறிய, வாயிலேயே குத்துவேன்.
இந்த ஆண்களே இப்படித்தான், ஏமாற்றுக்காரர்கள், பித்தலாட்டக்காரர்கள்.
தங்காய்
அண்ணா உங்களை தவிர.
உண்மைதான், அண்ணா என்றாலே இந்த நாட்டில் தனி மரியாதை தானே.
ஆமண்ணா. அண்ணா நான் சொன்னா கேளு, இந்த அநியாய கதையை கேளு.
என்னதான் செஞ்சு போட்டா எனக்கு அதன சொல்லிப்படு.
போற இடங்கள் எல்லாம்
யோ, இப்படி இழுத்தீன்னா நாங்க எப்படியா பாடுறது? சும்மா ஐயா.
அதானே போற இடங்கள் எல்லாம் இவன் பொண்ணுகளை மயக்கிடுவான்.
மாமா நான் திருந்தி புட்டேன், இப்போ மனம் மாறி வந்து புட்டேன்.
மாமா நான் திருந்தி புட்டேன்.
யோ யோ யோ, இப்படி மேல பாடினா எவையா பாடுறது? கீழே பாடியா.
தேனாய் வாழ வச்சு குடும்பந்தான் நடத்திடுவேன்.
சத்தம் சைலன்ஸ்.
ஐயோ கிருஷ்ணரா இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
இவர் எம்ஏ படிச்ச கிருஷ்ணர். தங்காய் நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும்.
அண்ணா ம் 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 சரி அண்ணா, தாங்கள் சொல்வதற்காக நானும் சம்மதிக்கிறேன்.
அர்ஜுனன் கூட நீ சேர்ந்து நல்ல முறையில் குடும்பம் நடத்துவாயாக.
ஆனால் ஒரு நிபந்தனை.
என்ன?
வருடத்திற்கு ஒரு முறையாவது இவர் எங்கிருந்தாலும் என் அரண்மனைக்கு வந்து போக வேண்டும் என்று தாங்களே கூறுங்கள்.
கவலைப்படாதே, வருடத்துக்கு ஒரு முறை வந்து போகிறேன் என்று அவரிடம் கூறுகிறேன்.
அண்ணா
எங்கள் வீட்டுக்கும் ஒரு முறை வர சொல்லுங்களேன்.
உங்க வீட்டுக்கு வந்து என்னடா பண்றது?
அர்ஜுனனை கட்டிக்கிட்டு தன்னாலே நானே தன்னாலே நானே தன்னாலே நானே தன்னாலே நானே.
கிருஷு கிருஷு, என்ன சும்மா ராகத்தையே பாடிட்டு இருக்கீங்க?
பாட்டு மறந்து போச்சியா? நான் அவசரமா புரட்ட போகணும்.
எங்க
பணத்தை பின்ன ஒன்னையா?
போறானே போறானே, பணத்தை கொடுக்காம போறானே.
பாட்டு பாட்டு
பாட்டு மறந்து போச்சு. யோ பொட்டி, எங்க அந்த கான்ட்ராக்டர்?
எங்க போனான்னு தெரியலையே.
கிருஷ்ண வேஷம் போட்டான்ல, அதான் மாயமா மறைஞ்சிட்டான்.
ஐயோ ஐயோ, பாதி பணம் கொடுக்கணையா?
அக்கா வணக்கம்க்கா.
ஆ தம்பி வாங்க வாங்க. என்ன அப்பவே வந்துட்டீங்களா? நாடகம் எப்படி இருந்தது?
இப்ப தாக்கா கடைசி கொஞ்சம் பார்த்தேன்.
அட போங்க தம்பி. சரி, பார்த்த வரைக்கும் எப்படி இருந்தது?
என்னக்கா அப்படி கேட்டீங்க? நான் பிறக்கிறதுக்கு முன்னால இருந்தே நடிப்புல நீங்க தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்க நடிப்பை நான் சொல்லணுமா? அதான் நானே பாராட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
கோகிலா, இந்த வருஷம் அவங்க ஊர் மாரியம்மன் பூச்சேரிக்கு ஏன் நம்ம நாடகத்தை போடலன்னு கேளு.
அதானே. ஏன் தம்பி எங்க நாடகத்தை போடாம ஏதோ பீடியோ போட்டு காமிச்சிட்டீங்களா?
பீடியோவா?
ஆ.
பீடியோ.
இல்லக்கா, வீடியோ.
என்ன டியோவோ, மொத்தத்துல எங்க பொழப்ப கெடுக்க வந்திருக்கு. ஐ, யார் தம்பி இந்த பொண்ணு? சிட்டாட்டம் இருக்கு.
ஆ, அதை சொல்லத்தாக்க வந்தேன். அந்த பொண்ணு ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு.
சிக்கல்னா?
ஆ, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. அவன் மாமனால அவளுக்கு தொந்தரவு. இப்போ அவளை தங்க வைக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. அது நீங்க தான் நினைச்சு நம்பி நான் கூட்டி வந்துட்டேன். அவ பிரச்சனை தீர்ற வரைக்கும் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
தம்பி, அரிதாரம் பூசுறவங்க எப்பவுமே அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. நீங்க வேற சொல்லிட்டீங்க, கேட்கணுமா? என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், போதுமா?
ரொம்ப சந்தோஷம். செல்லங்களே
வாமா.
ஐ, செங்கிப்பிட்டி செங்கமலம் நீயா? கொஞ்சி கொஞ்சி பேசி மதி மயங்கோ, வஞ்சகரின் உலகம் அதில் மயங்கோ. கொஞ்சி கொஞ்சி. ஏன் குத்துற?
உங்களுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா?
கூத்து பார்க்கலான்னு வந்தேன், ஆள் இல்லைன்னு அமைக்கி எனக்கு இந்த வேஷத்தை கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்கேன் வேஷம்?
ரெண்டாம் கட்டத்தனமா இருக்கு.
பின்ன என்ன மூணாம் கட்டத்தனமாவா இருக்கும்? ஆமா, இந்த ஊர்ல இவ்வளவு அழகான ஒரு ஆம்பளையா? யார் இவரு?
என் மாமன்.
ஐயோ, எனக்கு இப்படி ஒரு மாமா இல்லைன்னு ஏக்கமா இருக்கு.
நம்ம ஊர்ல இப்படி ஒரு அழகான பொண்ணு கிடையாது. ஆமா, இது யாரு?
என் தோழி.
நான் தான் கரையாஞ்சாவடி கனகா.
கனகா, இந்த குண்டலத்தை தரையா?
குண்டலத்தை கொடுக்கறதுக்கு நான் என்ன கர்ணனா?
ஏய் டோபா தலையா, இவளை பார்க்கத்தான் வேஷம் கட்டிட்டு வந்தியா? ஏய், இதுக்குத்தான் நாடகம் பார்க்க வந்தியாடி? போடி வீட்டுக்கு போடி.
இந்த மாதிரி அக்கிரமம் செய்வியா? செய்வியா? செய்வியாடா?
செய்யுங்கப்பா. அவனை ஏன் அடிக்கிறீங்க?
பேசாதடா. இவனுக்குன்னு ஒரு முறை பொண்ணு வளர்ந்துகிட்டு இருக்கு, அதை விட்டுட்டு ஊர்ல இருக்க பொண்ணுகளோட சுத்திக்கிட்டு இருக்கான். இவனை விடலாமா?
அப்பா, அந்த ஆளு வேற பொண்ணோட சுத்தக்கூடாதுதான். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா என்ன பண்றது?
அந்த மாதிரி நிலைமை இவன் ஏன் உண்டு பண்ணிக்கிறான்?
நான் எங்க உண்டு பண்ணேன்? அது அவரை வந்துச்சு.
உன்னை யாரா கேட்டா? அவனே இல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா, கல்யாணத்துக்கு போனவங்க எல்லாரும் எப்பவோ வந்துட்டாங்க, நீ மட்டும் ஏப்பா இன்னைக்கு வந்திருக்க?
அது வந்துமா, வர்ற வழியில என் ஃப்ரெண்டு வள்ளியப்பனை பார்க்க போயிருந்தேன், அதான் லேட் ஆயிருச்சு.
ஏண்டா, தலைக்கு மேல இங்க வேலை கிடக்குது, வள்ளி அப்பனை பார்க்க போனேன் கிள்ளி அப்பனை பார்க்க போனேன், இதுதானா உனக்கு வேலை?
வேலை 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 வேலை, என்ன வேலையோ ஒண்ணுமே புரியல. நீ வாடா ராசா, கரிச்சு கொட்டுறாரு.
அடி அம்மா மின்னல் கொடி, என்னடி பண்ற?
டான்ஸ் ஆடுறேன்க்கா.
டான்ஸ் ஆடுற, சாணி மிதிக்கிற, காலும் கண்ணும் பேசுனடி, அப்பதான் கிளாப்ஸ் வரும், இல்லைன்னா கல்லு வரும். ஒழுங்காடு.
ம்.
காயாத கானகத்தே.
அட ஏய்யா, எப்ப பார்த்தாலும் காயாத கானகத்தே காயாத கானகத்தேன்னு பாடி பாடி கம்பெனியே காஞ்சி கிடக்கு. பழைய பாட்டியா, புதுசா ஏதாவது பாடு.
ராஜபாட்டு, நான் சொல்லி கொடுத்தனே அத பாடு.
ஏ தில்லாண்டம்பரி டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், சோக்கா பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்டம் ஓடுவேன். அத்தில்லாண்டம்பரி அத்தில்லாண்டம்பரி எப்படி
பிரமாதம்.
கோகிலா, இந்த பாட்டு மெட்டு நான் போட்டது.
கொப்ப மவன, இந்த பாட்டு மெட்டு நீ போட்டதுன்னு எங்கிட்டயே சொல்றிய? எட்டி உதச்சேன் பொட்டியோட ஊர் போய் சேர்ந்துருவேன்.
ஆமா, நீ இங்க வந்ததுல இருந்தே சரியா சாப்பிடறது இல்லையாமே. எப்ப பார்த்தாலும் மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிறியா? ஏன்
பிடிக்கல.
இங்க இருக்கிறது பிடிக்கலையா?
இங்க இருக்க பிடிக்குது, சாப்பிடதான் பிடிக்கல.
அதுதான் ஏன்னு கேக்குறேன்.
ஆமா, நீங்க பாட்டுக்கு என்ன விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க வருவீங்களோ வர மாட்டீங்களோன்னு நான் பயந்துட்டேன்.
வராம எங்க வேற போறேன்? நீ பயப்படாம இருக்கணுங்கிறதுக்காக நான் உன் பக்கத்துல இருக்க முடியுமா?
ஏன் இப்படி வந்து படபடன்னு எரிஞ்சு விழுறீங்க? உங்களுக்கு தொல்லையா இருந்தா சொல்லுங்க, நான் போயிடுறேன்.
நெல்லுமா, என் பேச்சு அப்படித்தாம்மா இருக்கும். இந்த பாரு, எனக்கு ஏகப்பட்ட வேலைங்க இருந்துச்சு, அதனாலதான் இங்க வர முடியல. ஆனா என்னதான் வேலை பார்த்தாலும் என் நினப்பெல்லாம் உன் மேலதான் இருந்துச்சு.